aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவும் ஒரு வாய்ஸ் நோட்டில் தான் இந்த பதிவும் போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண் சாபம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறது தான் கொஸ்டின் அனுப்பியிருந்தாங்க எனக்கு. ஸோ பெண் சாபம் அப்படின்னு சொல்லும்போது எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கும். நீங்கள் சாபம் இல்லாத வீடே கிடையாது. இப்போ எங்கள் வீடு இப்படியே நிறைவு சாபம் இல்லாத ஒரு வீடுன்னு யாருமே சொல்ல முடியாது. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு மட்டும்தான், மனிதர்களாக பிறந்த நமக்கு தான் இந்த மாதிரியான சாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தெய்வங்களுக்கும் அதே தான். நீங்கள் வந்து ராமாயணம் எடுத்துக்கோங்க, மகாபாரதம் எடுத்துக்கோங்க, ரெண்டத்துலேயுமே அது இதிகாசங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒவ்வொருத்தரும் எப்படி வாழணும், என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத அந்த ரெண்டு இதிகாசம் நமக்கு சொல்லக்கூடியது. ஸோ மகாபாரதமும் பார்த்திங்கன்னா மொத்த இதிகாசமும் ஒரு மனிதன் வாழ்வதும் ஒரு மனிதன் தாழ்வதும் ஒரு பெண்ணால தான். அண்ட் அந்த பெண் சாபம் என்பது என்னங்கிறது மகாபாரத கதையை பார்த்தாலே நமக்கு தெரியும். அதே தான் ராமாயணமும். ஸோ ராவணனுக்கு ஒரு பெண் சாபம், சீதை வந்து அவன் சிறையில் எடுத்தான், அந்த பெண் சாபத்தினால அவனுக்கு அப்படிங்கிறத விட ராமருக்கே சாபம் அது. அதனால தான் சீதையை அவன் கடத்தி கொண்டு போனான். அதனால் ராமருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமர் வந்து மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம், மனுஷ ரூபமாக அவர் வந்து பூலோகத்தில் இருக்கார். ஸோ அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு சாபம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசி இருக்கா இல்லையா, துளசியை வந்து நம்ம பிருந்தா அப்படின்னு சொல்லுவோம். இந்த துளசியினால் ஏற்பட்ட ஒரு சாபம். அதனால தான் பெருமாள் எப்பவும் துளசியை மார்பலையே வச்சுட்டு இருக்கார். அது ஏற்பட்ட சாபம். அப்போ அவ சொல்கிறா, அவ வந்து தீக்குளிக்க போகிறா, ஒரு அரக்கனின் மனைவியாக அவ இருக்கா. அப்போ வந்து மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் பிளான் பண்ணி அந்த அரக்கனை வந்து கொல்றாங்க. இவ ரொம்ப பதிவிரத்தையாக இருக்கா அந்த அரக்கனினுடைய மனைவி. அப்போது மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, அந்த அரக்கன் ரூபத்தில் அந்த பெண்ணோட, அந்த அரக்கனின் மனைவியோட அவர் வாழற காலத்தில் அவ கொஞ்ச நாள் கழித்து அவ அதை கண்டுபிடிக்கிறா, இது நம்ம வீட்டுக்காரர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவ கேட்கும் பொழுது மகாவிஷ்ணு தன்னுடைய ஸ்வரூபத்தை காமிக்கிறார். அப்போ அவ சொல்கிறா, எப்படி நீ வந்து என்ன இன்னொரு வேஷம் போட்டுண்டு என் கணவரை என்றிருந்து நீ பிரித்து நீ வந்து இப்படி என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு இதை பண்ணியோ, அதே போல் நீயும் உன் மனைவியை பிரிஞ்சு இருந்து இதே வேதனையை நீயும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவ சபிக்கிறா. சபிச்சுட்டு தான் அவள் போய் உடன்கட்டை ஏறுறா சதி. அப்போது அவர் அப்படியே அந்த பஸ்மத்தை கையில் வச்சுக்கிறார். அந்த பஸ்மத்தை அப்படியே அவர் கையில் வச்சுட்டு உட்காண்டே இருக்கார். அதுக்கப்புறம் தான் பார்வதி தேவி வரா கைலாயத்துலேருந்து. அண்ணா வந்து வைகுண்டத்துக்கு வராது இப்படியே உட்காந்துருக்கீங்களே, எவ்வளோ நாள் நீங்கள் இப்படியே உட்கார முடியும்னு அண்ணாவை கேட்கும் பொழுது அந்த ஹஸ்தியிலிருந்து பார்வதி தேவி தன்னுடைய சுண்டு விரலால் அந்த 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 சாம்பலை எடுத்து தன்னுடைய சுண்டு விரலால் அவள் பூமியில் ஒரு விதையாக பதிக்கும் பொழுது தான் அது துளசியாக வருது. அந்த துளசியை தான் பெருமாள் எப்பவும் தன் கூடவே வந்து வச்சுட்டுருக்கார். ஸோ இந்த கதை வந்து பத்மாவதி தாயாரோட அது கனெக்ட் ஆகும். ஸோ எப்படி வந்து சூரிய பகவானுக்கு மட்டும்தான் தெரியுமா இந்த, அதாவது ராமாயணத்தில் வர சீதை எப்படி நெருப்பில் குதிச்சா அப்படிங்கிறது அது சீதை இல்லை அப்படின்னு. ஸோ அது ஒரு தனி ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து ராமருக்கு மட்டும் இல்லாமல் ராமரினுடைய அப்பாவான தசரதர் சக்கரவர்த்திக்குமே வந்து அவரினுடைய அம்மா, அவளோட அம்மா வந்து சபிக்கிறா, நீ வந்து உனக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் நீ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தசரதரினுடைய தாயாரினுடைய சாபமும் அவருக்கு இருக்கு. ஸோ இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது யுகங்களாக இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். மகாவிஷ்ணுவும் அதே போல தான். அதனால பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவுக்குமே மகாலட்சுமி தாயார் அவரை விட்டுட்டு வைகுண்டத்தை விட்டுட்டு கீழே வந்து தான் அவருக்கே ரொம்ப பண கஷ்டம் வந்து அப்புறம் அவர் தபஸ் பண்ணி காட்டில் இருந்து அப்புறம் பத்மாவதி தாயாரை கல்யாணம் பண்ணிட்டு. ஸோ பெண் சாபம்ங்கிறது மனிதர்களுக்கு நாம் வாழறது மட்டும் கிடையாது. ஒரு பெண் வந்து தெய்வத்திற்கு சமமாக நம்மளுடைய இந்த பாரத நாட்டில் நம்ம வந்து பாவிக்கிறோம். அண்ட் பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம். ஸோ பெண்கள் அழக்கூடாது. ஒரு கர்ப்பிணி பெண்ணை நம்ம வந்து எப்படி பாதுகாக்கிறோம், அந்த கர்ப்பிணி பெண்ணை எப்படி ஒரு தெய்வம். அதனால தான் கர்ப்பிணி பெண்களை நாம் நமஸ்காரமே பண்ணக்கூடாது. அவள் தெய்வத்திற்கு சமம். அந்த சிசு வயிற்றுலேருந்து திருப்பி அந்த சிசுக்கு ஒரு வயசு ஆற வரைக்கும் பால் கொடுக்குற அம்மாக்களை கூட நமஸ்காரம் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு மரியாதையும் பெண்களை போற்றக்கூடிய ஒரு நாடு தான் நம்மளோடது. ஸோ இந்த பெண் சாபம்ங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒருத்தங்க மனசு கஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணிட்டு இருப்பாங்க, ஒருத்தங்க வாழ வந்திருப்பாங்க, அவங்கள வீட்டில் வாழ விடாத அந்த கணவர் இன்னொரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சிருப்பார். இப்படி எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கதைகள் எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கத்தான் செய்யும். ஸோ இந்த பெண் சாபம் அதிகமாக இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தகுந்த காலகட்டத்தில் திருமணங்கள் ஆகாது. அப்படியே திருமணம் ஆனாலும் கணவன் மனைவியோட சேர்ந்தே வாழ மாட்டாங்க. ஒன்று டைவர்ஸ் ஆகும், எத்தனை திருமணம் ஆனாலும் டைவர்ஸ் ஆகும், இல்லை கணவர் ஏமாற்றிட்டு இன்னொரு பெண்ணோட குடும்பம் பண்ணுவாங்க, அவங்க டைவர்ஸும் பண்ண முடியாது. ஸோ சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய பெண்கள்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான பெண்கள் இருக்காங்க. இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அமெரிக்காலேயும் அப்படி இருக்குது, ஆஸ்திரேலியாலேயும் இருக்குது, உலகத்தில் எங்கேனாலும் அந்த மாதிரி இருக்குது. அதனால் ஒரு பெண் வந்து மனதால் ஏமாற்றப்படுறாள் அப்படின்னா அதை விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது வாழ்க்கையில். ஸோ பெண் சாபங்கள் இருக்கக்கூடிய வீடுகள், அதில் அறிகுறிகள் என்ன அப்படின்னா இதெல்லாம் தான் அறிகுறி. அந்த பெண் சந்தோஷமாக இல்லாமல் இருக்கிறது, ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி சேர்ந்து வாழாமல் இருக்கிறது. எத்தனை குடும்பங்களில் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரே வீட்டில் கணவனும் மனைவியும் தனித்தனியாக படுக்கக்கூடியது, ஒரு தாம்பத்தியமே இல்லாத குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. இது எல்லாமே இந்த பெண் சாபத்தினால் ஏற்படுவது தான். ஸோ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, இதுக்கெல்லாம் தீந்துருமா அப்படின்னு சொன்னால் சும்மா ஒரு பரிகாரம் பண்ணுறோம் தீந்துரும்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இதெல்லாம் கர்ம பலன் அப்படின்னு பேர். எவ்வளோ காலம் அதை நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாதக்கு அனுபவிக்கிறது அப்படிங்கிறது தீர்ற காலம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ பெண் சாபம் இருங்க வீட்டில் குலதெய்வம் இருக்காது. குலதெய்வம் இல்லாத வீடுகளில் எந்த விதமான சுபங்களும் நடக்காது. மற்றவங்க செய்கிற செய்வினை சீக்கிரமே நம்மளை பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா கஷ்டங்களும் நமக்கு வருது அப்படின்னா இது இந்த பெண் சாபத்தினால வரதான். ஸோ ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது சுக்கிரன் அண்ட் குரு இருக்கக்கூடிய இடங்களை வைத்து தாராளமாக சொல்லிடலாம், இந்த வீட்டில் பெண் சாபம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத. அதனால் பெண்களை போற்ற கற்றுக்கொண்ட குடும்பங்களில் சாபங்கள் குறைவாக இருக்கும். பெண்களை எப்பொழுதுமே அவமரியாதைப்படுத்தி எப்போவுமே அழ வச்சுக்கிட்டு பெண்களை அடித்து அவளை இவ்வளோதான் இல்லாமல் அவங்கள நாசம் பண்ணும்போது அந்த குடும்பங்களுக்கெல்லாம் இத்தனை தலைமுறைகள் அந்த சாபங்கள் போகணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது அவ்வளோ அந்த சாபங்கள் தீர்வதற்கான ஒரு காலகட்டம் வரும் பொழுது அதற்கு சம்பந்தப்பட்ட பிராயச்சித்தங்கள் செய்வதற்கு நிறையா வழி இருக்குது. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள், வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ பெண் சாபங்கள் இல்லாத குடும்பங்கள் இல்லை. ஸோ எல்லாருமே இந்த பெண் சாபம் தீர்த்துக்கிறதுக்கான வழியை தேடிக்கொள்வது நல்லது. உங்கள் வீட்டு பெண்களுக்கு காலத்தில் திருமணம் நடப்பதும், திருமணம் நடப்பது பெரிய விஷயம் இல்லை, கணவரோடு சேர்ந்து காலம் முழுவதும் ஒரு சந்தோஷமான அந்யோன்யமான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கணும். அதனால் பெண் சாபங்கள் தீர்வதற்கான வழியை நம்ம கண்டிப்பாக தேடிக்கொள்ள வேண்டும். அண்ட் வழிகளும் ஏராளமாக இருக்குது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசப்படும், அவ்வளோதான். ஸோ பெண் சாபங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லார் குடும்பங்கள்லேயுமே இருக்கும். அதனால் இன்னைக்கு இந்த பதிவை கேட்ட பிறகாவது நாம் எப்படி பெண்களை நடத்தணும், எப்படி பெண்களை போற்றணும், எப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.